அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் பேரருளால் அளப்பெரும் கிருபையால் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு ஷவ்வால் பிறை பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறு அன்று நமது மதரசா சென்னை மக்கா மஸ்ஜித் என்டோமன் நிர்வாகத்தின் சார்பாக அல்லாஹ்வின் பேரருளால் பேரருளால் ஆரம்பிக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. போட்டி உலகின் சவால்களை எதிர்கொள்வதற்காக தெற்காசிய மற்றும் சர்வதே சர்வதேச இஸ்லாமிய பல்கலைக்கழகங்களின் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் ஈருலக கல்விகள் திறம்பட போதிக்கப்படுகின்றன. மூத்த ஆலிம்கள் பொறுப்புணர்வுள்ள சமுதாய பிரமுகர்களின் வழிகாட்டுதலின்படி நேர்வழி நடந்த இரையச்சமும் மன தூய்மையும் உலமாக்கல் பெரியார்களின் வழியில் இந்த மதரசா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அல்லாஹ்வின் பேரருளால் தற்பொழுது நூத்தி முப்பத்தி மூன்று மாணவர்கள் இங்கு நபித்துவ கல்வியை பயின்று வருகிறார்கள். மாணவர்களின் கல்வி, கேள்வி, பேச்சுத்திறன், எழுத்தாற்றலை வளர்ப்பதற்காக அரபு, ஆங்கிலம், உருது, தமிழ் ஆகிய நான்கு மொழிகளிலும் ஒவ்வொரு வாரமும் சொற்பயிற்சி மன்றங்கள் நடத்தப்படுகின்றன. மேற்படி நான்கு மொழிகளிலும் மாணவர்களால் சுவற்று மலர்கள் பிரதி மாதம் வெளியிடப்படுகின்றன. மேலும் ஆண்டு மலர்களும் வெளியிடப்படுகின்றன. இஸ்லாத்திற்கும் வெளியேயும் உள்ளேயும் ஏற்படும் குழப்பங்களுக்கு குர்ஆன், ஹதீஸ், வரலாற்று ஆதாரங்கள் மற்றும் அறிவுபூர்வமான ஆதாரங்களின் அடிப்படையில் பதிலளிக்கக்கூடிய பயிற்சியும் தரப்படுகிறது. அதன் வெளிப்பாடாக காலத்திற்கு தேவையான தலைப்புகளில் பட்டிமன்றங்கள், கருத்தரங்குகள் நடத்தப்படுகின்றன. மாவட்ட, மாநில அளவில் நடைபெறும் திறன் மேம்பாட்டு போட்டிகளில் கலந்து முதல் தரத்தில் பரிசுகள் பெற்றுள்ளனர். காதியானிகள், ஹதீஸ் மறுப்பாளர்கள் போன்ற முர்த்தத் மதமாறியோருக்கு எதிராக நடத்தப்படும் கருத்தரங்குகளில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அதே போல நமது மதரசா ராபித்தத்து மதாரிசில் இஸ்லாமியா அல் அரபியா தாருலும் தேவ்பந்துடன் இணைந்து சிறப்பாக அல்ஹம்துலில்லாஹ் செயல்பட்டு வருகிறது. அவர்கள் நடத்தும் திறன் மேம்பாட்டு தேர்வுகளில் நமது மாணவர்கள் பங்கெடுத்து சிறந்த மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றுள்ளனர். மஜ்லிசுல் மதாரிசில் அரபியா தமிழ்நாடு நடத்தும் பொதுத் தேர்வுகளில் கலந்து அதிக மதிப்பெண்கள் முதல் இரண்டு மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெற்றும் உள்ளனர். தமிழக அளவில் நடைபெறக்கூடிய அரபு மொழி மேம்பாட்டு கருத்தரங்குகளில் கலந்து பேசி சான்றிதழ்கள் பெற்றுள்ளனர். ஹிஃபுது பிரிவில் படித்து கொண்டே இரண்டு மாணவர்கள் ஹாஃபித் பட்டம் பெற்றுள்ளார்கள். திருக்குர்ஆன் முழுவதையும் தஜ்வீத் தர்த்தீலுடன் ஓதக்கூடிய கிராத் பயிற்சியும் ஏழு முறைகளிலும் பத்து முறைகளிலும் திருக்குர்ஆனை ஓதக்கூடிய சிறப்பு கிராத்துகள் பயிற்றுவிக்கப்பட்டு காரி சனதுகள் வழங்கப்படுகின்றன. அல்லாஹ்வின் பேரருளால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கல்வியாண்டில் பதினாறு ஆலிம்கள் பட்டம் பெற்றார்கள். தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து கல்வி ஆண்டுகளில் ஆலிம் பட்ட படிப்பை முடித்த முப்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு தற்பொழுது சனது வழங்கப்படவிருக்கிறது. இவ்வகையில் ஒன்பதே ஆண்டுகளில் நாற்பத்தி எட்டு சமூக அக்கறை கொண்ட பட்டதாரி உலமாக்களை இஸ்லாமிய சமூகத்திற்கு தாருல் இஹ்லாஸ் சித்திகியா அரபு கல்லூரி அர்ப்பணித்திருக்கிறது. அத்துடன் மாணவர்கள் கிராத் துறையில் சிறந்து விளங்க மௌலானா மௌலவி காரி சித்திக் அலி பாக்கவி ஹதரத் அவர்களின் மூலமாக கிராத் பயிற்சியும் வழங்கப்பட்டு இதன் பயனாக தஞ்சாவூரில் நடந்த மாவட்ட அளவிலான கிராத் போட்டியில் நமது கல்லூரி மாணவர்கள் இரண்டு மற்றும் மூன்றாவது இடத்தை பிடித்தனர். நமது கல்லூரியில் பட்டம் பெற்ற மாணவர்கள் இந்திய துணை கண்டத்தின் மாபெரும் கலாச்சாலைகளான தாருலும் தேவந்த் மற்றும் நதுவத்துல் உலமா போன்ற பல்கலைக்கழகங்களில் நுழைவுத் தேர்வு எழுதி மேற்படிப்பிற்காக தேர்வாகியுள்ளனர். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டில் இரண்டு மாணவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து சென்ற ஆண்டில் நான்கு மாணவர்களும் அங்கு படித்து பட்டம் பெற்றுள்ளனர். மார்க்க கல்வியை போன்றே உலக கல்வியிலும் நமது மாணவர்கள் சிறந்து சிறந்து விளங்குகின்றனர். இக்கலாச்சாலை தொடங்கிய ஆண்டு முதல் இன்று வரையிலும் நமது மாணவர்கள் பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெறுவதோடு மட்டுமல்லாமல் முதல் தரத்திலும் வெற்றி பெற்றுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கல்வியாண்டில் நமது மதரசா மாணவர்கள் பனிரெண்டாம் வகுப்பில் ஆறு பாடங்களில் இரண்டு பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்தனர். வல்ல அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் மதரசாவை மென்மேலும் வளர்த்தி அல்லாஹிற்கு பிடித்தமான நல்லடியார்களாக எங்களுடைய மாணவ செல்வங்களையும் எங்களையும் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்ததாக.